நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா ஃபைனலுக்கு வந்துட்டோம்னு சொல்லு. இப்படி வந்து நம்ம மாசா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு செமிஃபைனல் மேட்ச்ல அன்பீட்டன் டீமான ஆஸ்திரேலியன் டீமை வீழ்த்தி நம்ம கெத்தா ஃபைனலுக்கு வந்து முன்னேறி இருக்கோங்க. இன்னைக்கு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கும் ஆஸ்திரேலியன் உமன்ஸ் டீமுக்கும் நடந்த செமிஃபைனல் மேட்ச்ல ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்களோட பேட்டிங்கும் தாறுமாறாதாங்க வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 338 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா லிச்சிஃபீல்ட் தாங்க. ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பிட்டாங்க. இது மட்டும் இல்லாம எலிஸ் பெரி, கார்டனர் இவங்கெல்லாம் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாங்க. இவங்களோட அதிரடினாலதான் இன்னைக்கு ஆஸ்திரேலியா 338 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே இதை நம்ம சேஸ் பண்ணிருவோமா அப்படின்னு பயந்துட்டே இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ஆரம்பத்திலே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி சஃபாலி வர்மா ரெண்டாவது ஓவர்ல அவுட் ஆயிட்டாங்க. அவங்க தான் அவுட் ஆனாங்கன்னு பார்த்தா ஸ்மிருதி மந்தானாவும் அவுட் ஆயிட்டாங்க. இதுல ஸ்மிருதி மந்தானா விக்கெட் எடுக்கிறதுக்கு ஆஸ்திரேலியா ரொம்ப கிளவரா யோசிச்சாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஸ்மிருதி மந்தானா வந்து ஒயிட் பாலை வந்து டச் பண்ணாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கேட்சுக்கு ஆஸ்திரேலியா அப்பீல் பண்ணாங்க. ஆனா அம்பையர் அவுட் கொடுக்கலன்னு சொன்னா கூட நாங்க வந்து டவுட்ஃபுல்லா இருந்து கூட ரிவ்யூ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சு கரெக்டா எட்ஜ் போட்டுருந்துச்சு. இதனால ஸ்மிருதி மந்தானா வந்து அவுட் ஆகி போயிட்டாங்க. ஐயோ, ரெண்டு இம்பார்ட்டன்ட் விக்கெட் போயிடுச்சே, இனிமேல் யார் நம்ம இந்தியன் cricket டீமை காப்பாத்த போறா அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஜெமிமாவும் ஹெர்மன் பிரீத் கர் இருந்துட்டு நாங்க இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நாங்க எப்படி விளையாடுறோம்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா போதும், ஈஸியா இந்தியா வின் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நம்ம ஒரு நம்பிக்கையில வந்திருந்தோம். ஆனா ஹெர்மன் பிரீத் கர் வந்து கார்டனருக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தீப்தி சர்மா வந்தாங்க. சரி, தீப்தி சர்மாவும் ஜெமிமாவும் அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா தீப்தி சர்மா தேவையில்லாம ரன் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரிச்சா கோஸ் வந்தாங்க. ரிச்சா கோஸ் வந்து வழக்கம் போல அவங்களோட ஸ்டைல்ல சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டைய கிளப்புனாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்சை முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா ரிச்சா கோஸும் ஒரு பக்கம் அவுட் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே நமக்கு பக்கு பக்குன்னு ஆகி போச்சுங்க. ஐயோ, இந்த தடவைக்கு இந்தியாவுக்கு வந்து பேட் லக் ஆயிருமோ அப்படின்னு நினைச்சு பயந்துட்டே இருந்தோம். ஆனா என்னதான் ஆனாலும் இந்த தடவை எப்படியாவது மேட்சை முடிச்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா இந்த மேட்சை ரொம்ப அழகா வின் பண்ணி 5 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணி நம்ம வந்து ஃபைனலுக்கு வந்து போயிட்டோங்க. உண்மையிலேயே நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமோட வெற்றியை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா இது சாதாரண வெற்றி இல்லை. ஏன்னா உமன்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டீமா வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட டீமை நம்ம செமிஃபைனல்ல வந்து வீழ்த்திருக்கோம் அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம். இது மட்டும் நமக்கு பத்தாதுங்க. நம்ம ஃபைனல்ல வந்து அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா கூட வந்து மோத போறோம். சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி நம்ம எப்படியாவது ஓடிஐ வேர்ல்டு கப்பை வின் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்தியா கொடுத்த மரண மாசான பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.